கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாள் பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போம். When perfection comes, the imperfect disappears. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வார்த்தைகளை குறித்து ஒரு சில நிமிடங்கள் தியானித்து இந்த நாளையும் நம்மையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த காலவேளையில் இந்த வசனத்தை கேட்கிற சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், நடுத்தர வயதிலுக்கு பெரியவர்கள், பரிசுத்தவான்கள் யாவருக்கும் பாஸ்டர் ஜெபாவாகிய நான் தாழ்மையான வேண்டுதல்களை உங்கள் முன்பதாய், தாழ்மையான ஸ்தோத்திரங்களை உங்களுக்கு முன்பதாய் தெரியப்படுத்தி இந்த கர்த்தருடைய வார்த்தையை நான் பகிர்ந்து கொடுப்பதை நான் பாக்கியமாய் கருதுகிறேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு இந்த நாளிலே நம்மோடு கூட பேசி சொல்கிறதான வார்த்தை, வாழ்க்கையில் காணப்படுகிற குறைவு நீங்க வேண்டுமேயானால் நிறைவு என்கிற ஒரு காரியம் வரும்பொழுது அந்த குறைவு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலிருந்து, குடும்பத்தின் வாழ்க்கையிலிருந்து, திருச்சபையின் வாழ்க்கையிலிருந்து, தொழில் ஸ்தலங்களிலிருந்து அது நிவர்த்தி செய்யப்படும். அந்த நிறைவாம் அந்த நிறைவு என்பது எதை காண்பிக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தை கொண்டு நாம் அதை நிறைவுபடுத்துவதற்கு முயற்சி செய்யும் பொழுது, இயேசுவாகிய நிறைவும் தெய்வம் நம்முடைய வாழ்க்கையில் வரும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான குறைவும் இயேசுவின் நாமத்தினாலே நிறைவு செய்யப்படும். ஆகையினால தான் ஏசாயா அறுபதாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது ஆகிய வசனங்கள் நமக்கு சொல்லுகிறது, இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாயிராமலும் சந்திரன் தன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமலும் கர்த்தர் உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமாயிருப்பார். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதுமில்லை, உன் சந்திரன் மறைவதுமில்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். The sun will no more be your light by day, nor will the brightness of moon shine on you. For the Lord will be your everlasting light, and your God will be your glory. Your sun will never set again, and your moon will wane no more.
The Lord will be your everlasting light, and your days of sorrow will end. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நிறைவாம் கிறிஸ்து வெளிச்சமாய் வரும்பொழுது வாழ்க்கையில் காணப்படுகிற துக்கங்கள் எல்லாம் மறைந்து போகும் என்று வசனம் சொல்கிறது. ஒருவேளை இந்த வசனத்தை கேட்கிற யாராக இருந்தாலும் சரி, வாழ்க்கையே எனக்கு வெறுமையாக இருக்குது, வாழ்க்கையில் எனக்கு சரியான நிம்மதி இல்லை, வாழ்க்கை முழுவதும் நான் சஞ்சலத்தால் நிறைந்து காணப்படுகிறேன், வேதனையின் துக்கத்தையும் என்னோட வாழ்க்கையில் அனுபவிக்கிறேன் என்று சொல்லுகிற தேவ ஜனங்கள் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, கர்த்தர் தம்முடைய வல்லமையை அனுப்பவும் தேவ சமாதானம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவாய் காணப்படவும், கண்ணீர், கவலை, உபத்திரம், வேதனை, பாடு, சஞ்சலம், வருத்தம், போராட்டம் என்கிறதான குறைவுகள் உங்களோட வாழ்க்கையிலே நிறைவாக்கப்பட வேண்டுமே ஆனால், நிறைவை உண்டு பண்ணுகிற கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலே வெளிப்படும் பொழுது வாழ்க்கையின் எல்லா குறைவுகள் நிறைவாக்கப்படும். சமாதான சந்தோஷமும் மனமகிழ்ச்சியும் நிறைவாய் உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படும். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு தகப்பனார் தன்னுடைய வேலை நிமித்தமாய் அருகில் இருக்கிற மாவட்டத்துக்கு நேராய் செல்லுகிறார். அப்பொழுது தன்னுடைய இரண்டு மகன்களையும் அழைத்து அவர்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்கிறார். அவருடைய இரண்டு கைகளிலும் பணங்களை, சற்று பணங்களை கொடுத்துவிட்டு, நீங்கள் இந்த ரெண்டு அறைகளை காண்பித்து இதை நீங்கள் நிறைத்து வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய தகப்பனார் சொல்லிவிட்டு கடந்து சென்றார். மூத்த மூத்தவன் தகப்பனார் வருவதற்குள் அறையை நிறையா நிரப்பி வைத்திருக்க வேண்டும், அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லி தனக்கு கொடுக்கப்பட்ட பணத்தை வைத்து அவ்வளோ பணங்களுக்கும் வைக்கோல், மாடு உட்கொள்ளுகிற வைக்கோல், அந்த வைக்கோல் அவ்வளோ பணத்திற்கும் வாங்கி அறை முழுவதும் நிரப்பி வைத்து விட்டான். இன்னொரு மகனுக்கு கொடுக்கப்பட்ட அறைகளிலே அவன் காலையிலிருந்து தகப்பனார் வருகிற வரைக்கும் யோசிக்கிறான், என்னுடைய கரங்களில் ஒரு சொற்ப பணத்தை அப்பா கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க, நான் எப்படி இந்த அறை முழுவதும் நிரப்புவது? அந்த அறையை சுத்தப்படுத்துகிறான், அந்த அறையை சுத்தமாக கழுவி வைக்கிறான். யோசிக்கிறான், இல்லையே, நிறைவு என்பது வரவே இல்லையே என்று சொல்லி குழம்புகிறான். மாலை வேளை வந்தது.
இருள் அந்த இடம் முழுவதையும் சூழ ஆரம்பித்தது. அப்படி யோசிக்கிறான், இந்த அறைக்கு வெளிச்சம் தேவைப்படுகிறது. இப்பொழுது இந்த அறை முழுவதும் இருளால் நிரம்பி இருக்கிறது. ஆனால் இதை நான் நிறைவுபடுத்த வேண்டும் என்று சொன்னால் ஒளி என்கிற ஒரு காரியம் வந்தால்தான் இந்த அறையினுடைய இருள் வெளியேறும் என்று சொல்லி தன்னுடைய கைகளில் கொடு கொடுக்கப்பட்ட சொற்ப பணத்திற்கு சில மெழுகுவர்த்திகள் வாங்கி கொண்டு வந்து அறையில் காணப்படுகிற இருளை மாற்றி ஒளியினால் நிறைவுபடுத்த விரும்பி அந்த மெழுகுவர்த்திகளை கொளுத்தி வைத்தான்.
தன் கைகளில்.
அந்த அறை முழுவதையும் இருளினால் மூடியிருப்பதை விட அது வெளிச்சத்தினால் நிறைவுபடுத்தி காண்பிக்க வேண்டும் என்று அந்த அறை மிகவும் பிரகாசமாக செய்திருந்தான். அன்றைக்கு இரவு வீட்டுக்கு திரும்பின தகப்பனாருக்கு இரண்டு மகன்களை கொடுத்து அந்த வேலைகளை பார்க்க விரும்பி அறைகளுக்கு சென்று பார்க்கும் பொழுது மூத்தவன் ஒன்றுக்கும் பிரயோஜனப்படாத வைக்கோலை வாங்கி வைத்து அறை முழுவதும் நிரப்பி வைத்திருக்கிறான். அந்த இளையவனோ தன்னுடைய மூளையை பயன்படுத்தி எவ்விதமாய் செய்து வைத்திருக்கிறான் என்பதை எண்ணி தன்னுடைய இளைய மகனை குறித்து மெச்சிக்கொண்டானாம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் இந்த செய்திகளை கேட்கிறவங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்களுடைய வாழ்க்கை ஒருவேளை வெறுமையோடு கூட காணப்படுகிறதா? திருப்தி இல்லாத அனுபவத்தில் காணப்படுகிறதா? இன்றைக்கு கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை நிறைவாம் கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கை நிறைவுபடுத்தி, ஹல்லேலூயா, உங்களுடைய குறைவுகளெல்லாம் ஆண்டவர் நிறைவாக்குவாராக. உங்களை மகிழ்ச்சியினால் நிரப்புவாராக, சந்தோஷத்தினால் நிரப்புவாராக. வேதனை என்கிற குறைவுகளை மாற்றி மகிழ்ச்சி என்கிற நிறைவினால் நிரப்புவாராக. கண்ணீர் என்கிற குறைவுகளை மாற்றி ஆனந்த களிப்பு என்கிற நிறைவினால் நிரப்புவாராக. பொருளாதார நெருக்கடி என்கிற குறைவுகளை மாற்றி ஹல்லேலூயா ஐஸ்வர்யன் சம்பந்தர் அவருடைய ஆசீர்வாதத்தினால் நிரப்பி நிரப்புவாராக. தேவன் அவ்விதமாய் செய்ய போகிறபடி நான் நன்றி செலுத்துவோம், ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த இந்த புதிய நாள் காலை வேளைக்கு நன்றி. இந்த ஜெபத்தினோடு இணைந்து செய்கிற ஒவ்வொரு தேவ ஜனங்களையும் பிதா, குமாரன், பரிசுத்த நாமத்தினாலே கர்த்தர் ஆசீர்வதித்து ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் காணப்படுகிற குறைவுகள் நிறைவாக்கப்படட்டும். அது எப்பேற்பட்ட குறைவாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட குறைவாக இருந்தாலும் சரி, அந்த குறைவுகள் நிறைவு செய்யப்பட கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மகிழ்ச்சியும் ஆனந்தமும் தங்க அழுகை, புலம்பல், சஞ்சலம், வருத்தம், போராட்டம், கண்ணீர், கவலை, வியாதி, பாடு, நிந்தைகள், அவமானங்கள், பழிச்சொற்கள் என்கிறதான குறைவுகள் முற்றிலுமாய் மாறி மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், களிப்பு, ஹல்லேலூயா, பேரானந்தம், அப்படி என்கிறதான நிறைவுனால் நிரப்புவீராக. என் தேவனாய் கர்த்தர் அவ்விதமாய் செய்வீர் என்கிற நம்பிக்கையோடு பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினாலே ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen.